அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா மின்கும் மின் அஹதின் யதவல்லாஹு ஃபயுஸ்பிகுல் வுதுஅ சும்ம யகூலு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு இல்லா ஃபுதிஹத் லஹு அப்வாபுல் ஜன்னதி அஸ்ஸமானியத்து யதுஹுலு மின் ஐயிஹா ஷாஅ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் ஒழு செய்கிறார். ஒழு என்று சொன்னால் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் குறிப்பிட்ட சில உறுப்புகளை கழுக வேண்டும், அங்கங்களை சுத்தம் செய்ய வேண்டும். முகம், கை, கால்கள், தலை இவைகளை சுத்தம் செய்ய வேண்டும். இதற்கு பெயர்தான் ஒது என்று சொல்வார்கள், அங்க சுத்தி செய்தல் என்று சொல்வார்கள். ஒருவர் பரிபூரணமாக ஒழு செய்கிறார். ஒழு செய்து முடித்த பின்னால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவர் யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராகவும் அவனுடைய தூதராகவும் இருக்கிறார் என்று நான் சாட்சி சொல்கிறேன். இந்த கலிமாவை, வார்த்தையை ஒழு செய்து முடித்த பின்னால ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சொல்வார்கள் ஆனால், இல்லா ஃபுதிஹத் லஹு அபுவாபுல் ஜன்னதி அஸ்ஸமானியத்து, சுவர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களும் அவருக்கு திறந்து வைக்கப்படும். சுவர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கிறது. பாபுல் உதூயி, பாபு சலாத்தி, பாபு ஜக்காத்தி, பாபு ரய்யானி, இப்படி எட்டு வாசல்கள் இருக்கும். இப்போ அவருக்காண்டி திறந்து வைக்கப்பட்டு எதுகுலு மின் ஐயிஹா ஷாஅ. அந்த எட்டு வாசல்களில் எந்த வாசல் வழியாக அவர் உள்ளே செல்வதற்கு விரும்புகிறாரோ அவர் செல்வார், சென்று விடட்டும் என்று அல்லாஹ் அவருக்கு அனுமதி கொடுப்பான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அப்போ ஒழு செய்த பின்னால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிற வார்த்தையை சொன்னா அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து என்ன அப்படின்னா, சுவர்க்கத்தினுடைய எட்டு வாசல்கள்ல எந்த வாசல் வழியாக அவர் செல்வதற்கு விரும்புகிறாரோ அந்த வாசல் வழியாக அவர் செல்லலாம் அப்படிங்கிற அனுமதியும் அவருக்கு கிடைக்கிறது. குறைந்த அமல், ஆனால் அதனால் கிடைக்கின்ற நன்மை அதிகம். ஒளி செய்து முடித்த பின்னால சில பேர் பார்த்தா அப்படின்னா ஒளி செய்ய ஆரம்பித்ததுல இருந்து தொழுகைக்கான இக்காமத்து சொல்ற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த துவாவெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வராது, சொல்லவும் மாட்டாங்க. அமைதியான முறையிலே ஒளி செய்ய வேண்டும், பரிபூரணமாக ஒளி செய்ய வேண்டும். அரைகுறையாக ஒளி செய்வது கூட கழுக வேண்டிய உறுப்புகளை பூரணமாக பரிபூரணமாக கழுவ வேண்டும். ஒளி செய்து முடிச்ச பின்னால தவறாமல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிற கலிமாவை மொழிந்தால், சின்ன கலிமா தான், எல்லாத்துக்கும் மனப்பாடம் இருக்கும். இந்த கலிமாக்களை மொழிந்தால் அவருக்கு கிடைக்கின்ற நன்மை என்ன? உலகத்தில் முகம் சுத்தம் செய்யப்படுகிறது, கைகள் சுத்தமாகிறது, கால்கள் சுத்தமாகிறது. ஒரு தொழுகையாளி ஒரு நாளைக்கு பதினைந்து முறைகள் முகத்தை கழுவுகின்றார், பதினைந்து முறைகள் ஒவ்வொரு கைகளையும் கழுகுகின்றார், பதினைந்து முறைகள் இரண்டு கால்களையும் கழுகுகின்றார், ஈரக்கையால் தலையை தடவுகின்றார், பல் தேய்க்கின்றார், வாய் கொப்பளிக்கின்றார், மூக்கை சிந்துகின்றார். எவ்வளவு நன்மைகள் உலகத்துல கிடைக்குது பாருங்க. இந்த கலிமாக்களை சொல்வாரேயானால் சுவர்க்கம் செல்கிறார். அது சொர்க்கத்தில் அவர் விரும்பிய வாசல் வழியாக அவர் செல்லலாம் என்று அனுமதிக்கப்படுகிறார். எனவே ஒழு செய்வதனால் இவ்வளவு பெரிய நன்மைகளை இஸ்லாம் வாரி வாரி வழங்குகிறது. இந்த நன்மைகளை நாம் தவறவிடக் கூடாது. ஒழு செய்ய வேண்டும். ஒழு செய்து முடித்த பின்னால் இந்த கலிமாக்களை மொழிய வேண்டும். எல்லாம் அல்ல இறைவன் அப்படிப்பட்ட நல்லவர்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.